பொதுவா பாவங்கள் செய்யறவங்களுக்கு நிச்சயமா தண்டனை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா பாவம் செய்யறவங்களுக்கு துணையா நின்னா என்ன கதிக்கு ஆளாகுவோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கதை. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? பாரத கண்டத்தின் மேற்கு பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய நாடுதான் சிந்து நாடு. அந்த நாட்டை விருத்தக சத்திரன் அப்படிங்கிற ஒரு அரசர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவர் தவமிருந்து பெற்ற பிள்ளைதான் சயத்திரதன். அவன் வளர வளர அவன் கூடவே சில தீய குணங்களும் வளர ஆரம்பிச்சது. அதை பார்த்த அவனுடைய தந்தை விருத்தக சத்திரனுக்கு தன் மகனை நினைச்சு பெரும் துயரத்துக்கு ஆளானாரு. எத்தனையோ முயற்சிகள் எடுத்தும் சயத்ரதனுடைய குணங்களை மாற்ற முடியல. சயத்ரதனோ இளமை பருவத்தையும் அடைஞ்சான். விருத்தக சத்திர மன்னருக்கு சயத்ரதன் தான் ஒரே மகன். அதனால அவருக்கு பிறகு அந்த நாட்டை ஆட்சி செய்ய போறதும் அவன்தான். ஆனா சயத்ரதனோ மத்தவங்களை அடிமைப்படுத்தி அவங்க படுற கஷ்டங்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்றவன். மத்தவங்களை துன்புறுத்தி அதை பார்த்து மன நிறைவும் அடைவான். இதையெல்லாம் பார்த்த அவனுடைய தந்தை விருத்தக சத்திர மன்னரோ இந்த குணங்கள் எல்லாம் நீதிக்கு எதிரான தீய குணங்கள்னு சொன்னாலோ தந்தைன்னு கூட பார்க்காம வார்த்தைகளால காயப்படுத்துவான். தந்தைக்கே இந்த நிலைமைனா அரசவையில இருக்கக்கூடிய புலவர்கள் தலைவர்கள்னு இவனுக்கு அறிவுரை கூறினாலும் அவங்களையும் தண்டிக்க தயங்க மாட்டான். இவன் செய்யற கொடுமைகளையும் பாவங்களையும் சிந்து நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் தெரிய வருது. சயத்ரதன் இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிட்டா இந்த நாட்டு மக்கள் எல்லாரையும் துன்புறுத்த தயங்க மாட்டாங்கிறது சிந்து நாட்டு அரசரான விருத்தக சத்திரனுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவருடைய ஒரே மகன் இல்லையா, அதுவும் தவம் இருந்து பெற்ற மகன். அந்த கண்மூடித்தனமான பாசத்தால சயத்ரதனுடைய செயல்களை பார்த்து பெருசா கண்டிக்கவும் மாட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல சயத்ரதனுடைய அராஜகம் படிப்படியா உயர்ந்துகிட்டே போச்சு. அந்த நாட்டின் இளம் பெண்களுடைய வாழ்க்கைய சீரழிக்கிறதுல தொடங்கி சில கொடூரமான செயல்களையும் செய்ய ஆரம்பிச்சான். அப்பவும் தன் மகன் செய்யற இந்த கொடூர செயல்களுக்கு கண்டிக்க மனம் இல்லாம விருத்தக சத்திர மன்னன் அமைதியாவே இருந்தாரு. நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிச்சது. இந்த மன்னருக்கோ தன் மகனை திருத்துறதுக்கு எந்த ஒரு வழியும் கிடைக்கல. அதை அடுத்து தன் மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாலாவது அவனுடைய இந்த தீய குணங்கள் மாறலாம் அப்படிங்கிறதுக்காக துரியோதனனுடைய தங்கையான துச்சலைய திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. ஆனாலும் விருத்தக சத்திர மன்னனுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. சயத்ரதனுடைய கொடுமை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருந்தது. விருத்தக சத்திரனுக்கு தன் மகன் மேல இருந்த கவலை போய் பயம் ஏற்பட ஆரம்பிச்சது. தன் மகனுடைய இந்த தீய குணத்தால என்ன கேடு ஏற்படுமோ, யாரிடமாவது சிக்கி தலை அறுப்புண்டு சாவானோ, என் வம்சமே தலைக்காமல் போய்விடுமோ, தவமிருந்து பெற்ற மகனாயிற்றே, இனி அவன் திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆயினும் என் மகனுக்கு எந்த துன்பமும் கேடும் நெருங்கக்கூடாது, அவனை நான் தான் காக்க வேண்டும் அப்படிங்கிற யோசனையில அரண்மனை ஜோசியரை பார்த்து இது குறித்து கேக்குறான். அப்போ அந்த ஜோசியரோ இறைவனை நோக்கி கடுமையான தவம் புரிஞ்சு வேணும் வரத்தை கேட்கும்படி சொல்றாரு. உடனே விருத்தக சத்திர மன்னரோ தன் மகன் எத்தனையோ பாவங்களை செஞ்சிருந்தாலும் அவனுடைய நன்மைக்காக தவம் இருக்க ஆயத்தமாறாரு. அதனால நாட்டை துறந்து அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள போறாரு. அங்க மரங்கள் எல்லாம் தல தலன்னு வானுயர வளர்ந்து நிக்கிறத பாக்குறாரு. அந்த சூழல் தான் தவம் செய்யறதுக்கு ஏற்ற இடம்னு கருதி தன்னுடைய தவத்தை ஆரம்பிக்கிறாரு. தன் மகனுடைய தீய குணங்கள் விலகி நல்ல குணங்களோடு வாழணுங்கிறத நினைக்காம என் மகனை கொன்று அவன் தலையை நிலத்தில் இட்டவன் தலை சுக்கு நூறாக சிதறி போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தை இறைவன் கிட்ட கேட்கணுங்கிற எண்ணத்தோடவே தவத்தை மேற்கொள்றாரு. நாட்கள், மாதங்கள், வருஷங்கள்னு கடுமையான தவம் புரிஞ்சுகிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, விருத்தக சந்திரனுடைய மகன் சயத்ரிதனோ பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே பாரத போர் ஏற்பட்ட போது அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுவ வஞ்சகமான முறையில பல சூழ்ச்சிகள் செஞ்சு கொன்று வீழ்த்திட்டான் சயத்ரதன். இந்த செய்தியை அறிஞ்ச அபிமன்யுவுடைய தந்தை அர்ஜுனன் கடும் கோபம் கொண்டு வஞ்சகமாக என் மகனை கொன்ற சயத்ரதனை கொன்றே தீருவேன் அப்படின்னு சபதம் போடுறாரு. அதன்படி கிருஷ்ணருடைய உதவியால அர்ஜுனனோ தன்னுடைய வலிமை மிகுந்த அம்பால சயத்ரதனுடைய தலைய வெட்டி வீழ்த்துறாரு. அப்போ கிருஷ்ணர் அர்ஜுனரை பார்த்து, அர்ஜுனா, அந்த தலையை நிலத்தில் விழவிடாதே, மேலும் மேலும் உனது அம்புகளை தொடுத்து சியமந்தக தடாகத்தில் தவம் செய்து கொண்டிருக்கும் அவனது தந்தை கையில் விழும்படி செய் அப்படின்னு சொன்னதும் அர்ஜுனனோ தன்னுடைய வலிமை மிகுந்த அம்புகளால சுயத்ரதனுடைய தலை தவம் செஞ்சுகிட்டு இருக்கும் அவனுடைய தந்தையின் விரித்த கைகள்ல விழும்படி செஞ்சாரு. விருத்தக சந்திர மன்னனோ பல வருடங்களா கடும் தவம் மேற்கொண்டதால இறைவன் அவன் கேட்டபடியே அவனுக்கு வரத்தையும் கொடுக்கிறாரு. அந்த சமயத்துலதான் அவருடைய மகனான சயத்ரதனுடைய தலை சற்றும் எதிர்பாராத நேரத்தில் விருத்தக சந்திரன் கைகள்ல விழுந்ததால தன் மகனினுடைய தலைய அவரே நிலத்திலையும் போட்டுட்டாரு. விருத்தக சந்திரன் பெற்ற வரமோ உடனடியா பளிச்சிடுச்சு. ஏன்னா அவர் பெற்ற வரம் அதான, என் மகன் தலையை நிலத்தில் இட்டவன் தலை சுக்கு நூறாக நொறுங்க வேண்டும் அப்படிங்கறதான் இறைவன் கிட்ட வரமா வாங்கியிருக்காரு. அதன்படி அவன் மகனுடைய தலைய நிலத்தில் இட்டதும் இவர்தானே. அதனாலதான் அந்த கணமே விருத்தக சந்திரனுடைய தலை சுக்கு நூறாக நொறுங்கி அவர் உயிரும் பிரிந்தது. தன் மகன் செஞ்ச தீயவைகளை திருத்தாம அவனை காக்க நினைச்சதால அந்த தீயவனோடு சேர்ந்து இவரும் மாண்டு போனார். இந்த கதை நமக்கு உணர்த்துறது இதுதான். தீயவர் யாராயினும் திருத்த முயலுதல் வேண்டும். திருத்த இயலாவிடின் தீமைக்கு தக்க தண்டனைகள் தர வேண்டும். அந்த தண்டனை பிறர் தந்தால் தன்வினை தன்னை சுடாது விடுமா என்று ஆறுதல் பெற வேண்டும். இந்த நீதிக்கு மாறாக தவம் செய்து பெற்ற வரம் அவர் கருதிய பயன் தரவில்லை. அதற்கு மாறாக தவம் செய்தவனேயே அழித்தது. பாவத்திற்கு துணை சென்றால் இதுதான் நிலைமை. மற்ற பாவங்களுக்கு விமோச்சனம் கிடைச்சாலும் கிடைக்கலாம். ஆனா ஒருத்தர் செஞ்ச பாவத்துக்கு துணையா நிக்கிறவனுக்கு நிச்சயமா விமோச்சனமே கிடையாது. இந்த குணம் இருக்கிறவனை நிச்சயம் கடவுளால கூட காப்பாத்த முடியாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.